கந்தளாய் குளத்தின் 10 வான்கதவுகள் திறக்கப்பட்டதால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் அப்பகுதியில் உள்ள 8000த்திற்கும் மேற்பட்ட ஏக்கர் வயல் நிலங்கள் முற்றாக சேதமடைந்துள்ளன. பரட்டைக்காடு, செட்டிக்காடு, தம்பலகாமம் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள 10 நாட்கள் மட்டுமேயான நெற்பயிர்கள் வெள்ளத்தில் மூழ்கி அழிந்துவிட்டன. வெள்ளம் வடிந்த பின் வயல் நிலங்கள் முழுவதும் மணலும் சேறும் படிந்துள்ளதால் விவசாயிகள் தாம் பெரும் நட்டத்தை எதிர்கொண்டுள்ளதாக கவலை தெரிவிக்கின்றனர். இந்த சேதம் அடுத்த போக விவசாய நடவடிக்கைகளையும் பாதிக்கும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளது. பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடு மற்றும் நிவாரணங்களை வழங்குவதுடன் வயல் நிலங்களை சீரமைக்க நீர்ப்பாசன திணைக்களம், விவசாய அமைச்சகம் மற்றும் மாவட்ட நிர்வாகம் ஆகியன விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டுமென விவசாயிகள் கூட்டாக கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கந்தளாய் பரட்டக்காடு அது வான் இழுத்து அவ்வளோ இந்த சைட் அவ்வளவும் வெள்ளம் அடித்து அவ்வளோ மணல் வாத்தி கிடக்கு. அதால் நாங்கள் ஒன்றும் விவசாயம் செய்யலாது. அந்த மணல் அவ்வளோத்தையும் அள்ளி ஒரு இது ஒரு எதனா ஒன்று செஞ்சால் தான் நாங்கள் வெள்ளாமை செய்யலாம். இந்த முறை அல்லாட்டி இந்த முறை வெள்ளாமை செய்யாட்டி அடுத்த முறை எங்களுக்கு வெள்ளாமை செய்ய இயலாது. அது எங்களுக்கு எதனாலும் ஒரு அரசாங்கத்தால் ஒரு இது செஞ்சு அதை அள்ளித்தாங்க. இப்போ கடன் பண்ணி தான் இந்த வெள்ளாமை செஞ்சுருக்கோம். அந்த கடனில் வந்து எங்களுக்கு எந்த முறை வெள்ளாமை செய்யாட்டி அடுத்த முறை கடனும் இல்லை. எங்களுக்கு கடன் இங்கே அங்கால கட்டுறதா இங்கால கட்டுறதா எங்களுக்கு ஒரு வசதியும் இல்லை. எங்களுக்கு அரசாங்கம் தான் இதுக்கு இது என்ன ஒரு முடிவு செஞ்சு தரணும். எங்களுக்கு இந்த மணலை கட்டி நாங்கள் வெள்ளாமை செஞ்சு இந்த கடனை கட்டுறதுக்காட்டால நாங்கள் எங்களுக்கு இந்த விவசாயத்துக்கு உரிய அரசாங்கம் செஞ்சு வந்தால் தான் நாங்கள் செய்யலாம். அரசாங்கம் வந்து நல்ல வேகமாக நல்லா கொண்டுறதுக்கு நல்லா கொண்டு வராங்க. அதால் எங்களுக்கு நீங்களும் இந்த ஒரு கொண்டுறதுக்கு வந்து எங்களை இதை வேகமாக செஞ்சு வந்தால் தான் நாங்கள் எங்களுக்கும் ஒரு இதாக இருக்கும். ஏன்னா இந்த அரசாங்கம் வந்து நல்ல கிளியராக வேலை செய்யுது மக்களுக்கு. அதால் எங்களுக்கு நீங்கள் தான் இந்த உதவி செய்யணும்.
என் பேர் பரமேஸ்வரன். இங்கே கந்தலாயில் இருக்கிறேன். கந்தலா இது பிள்ளையார் கோயில் வயல் வந்து செட்டிக்காடு. இது இப்போ நான் விதைச்சி முதல்ல ஆரம்பம் விதைச்சி ஒரு 15 நாள் இருக்கும். அதுக்கு பிறகு வெள்ளம் போய் அதுக்கு பிறகு இந்த ரெண்டாவது தரம் விதைக்கிறேன். பயங்கர கடன்லேயும் இருக்கிறோம். இதால் எங்களுக்கு அரசாங்கம் உதவியை தந்து எங்களை கொஞ்சம் எழுப்பி விடணும். ரெண்டாவது தரம் விதைக்குள்ள தாராண்டும் அதண்டும் இதண்டும் இப்போ கிளிக்காவலண்டும் அது இது பெரிய ஒரு பிரச்சனை, செலவும் கூட. 2-3 தரம் விதைக்கிறதுக்கு எங்கே இருந்து காசு எடுக்கிறது? லாபத்துக்கு தான் செய்கிற வெள்ளாமை. இது நாங்கள் நஷ்டத்தில் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். இதால் எங்களுக்கு அரசாங்கம் வந்து பார்த்து இதை பார்த்து எங்களை குறைபாடுகளை பார்த்து செய்து தரணும்.